வணக்கம், நான் பேராசிரியர் ருக்மணி. மேற்கு தொடர்ச்சி மலைகள் பற்றி அடிக்கடி கேள்விகள் உங்களுக்கு வரலாம். போட்டித் தேர்வு எழுதுபவர்கள், அதே போன்று கல்லூரி மாணவிகளுக்கு, மாணவ மாணவிகளுக்கு அனைவருக்குமே இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் பற்றி அடிக்கடி வினாக்கள் வரக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலைகள் தமிழ்நாட்டின் மேற்கு பகுதியை ஒட்டி கேரள எல்லையில் அமைந்துள்ளது. நீலகிரி, ஆனைமலை, பழனிமலை, ஏலக்காய் மலை, வருசநாடு மலை, ஆண்டிப்பட்டி மலை மற்றும் அகத்தியர் மலைகள் இவற்றில் முக்கியமானவை. நீலகிரி மலையில் அமைந்துள்ள தொட்டபெட்டா சிகரம் தமிழ்நாட்டின் மிக உயரமான சிகரமாகும். இது 8651 அடி கொண்டது. ஆனைமலை பகுதியில் உள்ள ஆனைமுடி சிகரம் தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரமாகும். இது 8842 அடி கொண்டது. மேற்கு தொடர்ச்சி மலையில் பாலக்காட்டு கணவாய் மற்றும் செங்கோட்டை கணவாய் போன்ற முக்கியமான கணவாய்கள் உள்ளன. ஆக மேற்கு தொடர்ச்சி மலை என்பது முக்கியமான கேள்வி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.